ராகி மாவு இன்றைக்கி பூரி, சப்பாத்தி வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் பூரி தான் போட்டிருக்கேன், சப்பாத்தி போடலை. நம்ம சப்பாத்தி போட்டாலும் இதே பக்குவத்தில் தான் மாவு பிசைஞ்சிக்கணும், பூரி போட்டாலும் இதே பக்குவத்தில் தான் பிசைஞ்சிக்கணும். அதே போல் இடியாப்பத்துக்கும் இதே பக்குவம் தான். இடியாப்பத்துக்கும் இதே மெத்தடில் தான் நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு கப்புக்கு இப்போ நான் உருட்டிட்டேன். உருட்டிட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி திரட்டிக்கலாம். நான் வந்து ராகி மாவை தொட்டு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு சின்னதாக வேணும் அப்படின்னா நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அழகாக ரவுண்டாக வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் கூட நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். என்கிட்ட அந்த சைஸுக்கு இன்னும் இருக்குது, அதனால் நான் அதிலேயே நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். நம்ம வந்து அப்படியே போட்டோம் அப்படின்னா ஒரு சேப்பு கிடைக்காது, அவ்வளோதான். இந்த திக்னஸ் இருந்தால் தான் நமக்கு நல்லா உப்பி வரும். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம போட்டதும் எப்படி உப்பி வருதுன்னு பாருங்கள், அழகாக இருக்கும். நமக்கு வந்து கோதுமை மாவில் கூட நம்ம பூரி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஆறிடுச்சு, நமக்கு சூடு ஆறிடுச்சு அப்படின்னா அது கொஞ்சம் மாதிரி வலுவலுன்னு இருக்கும். வலுவலுன்னா ஜவ்வு மாதிரி இருக்கும், நம்ம ரொம்ப மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த பூரி வந்து நமக்கு அந்த மாதிரி இல்லை, ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் கூட நமக்கு சாஃப்டாகவே கிடைக்குது. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எப்படி போட்டதுமே நல்லா, ஆனால் எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம போடணும். அப்போ தான் நமக்கு கோதுமை பூரியாக இருந்தாலும் சரி, இந்த பூரியாக இருந்தாலும் சரி நமக்கு சாஃப்டாக வரும். இன்னொன்று, நமக்கு இந்த மாவுலேயே வந்து கோதுமை மாவு கூட நம்ம கலந்து நம்ம போட்டு நம்ம சுட்டுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் சப்பாத்தியும் குருமாவும் வச்சுருக்கேன். இந்த ரெண்டும் நம்ம எந்த மெத்தடில் செய்கிறோம் அப்படின்றதையும் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து தாளிப்புக்கு ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சொரக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடயே சொரக்காய் வந்து நம்ம குருமாவில் போடுறதுக்காக தான். இது வந்து அரைக்கிறதுக்கு ஒரு தக்காளியும் ஒரு வெங்காயமும் அரைக்கிறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். அதில் வந்து குருமாவில் போடுறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு, அதையும் சின்ன சின்ன பீஸுங்களாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட பட்டாணி வந்து ஒரு 100 கிராம் இருக்கும். பட்டாணி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். இது வந்து நமக்கு சீக்கிரமாகவே ஊறிடும். இருந்தாலும் நான் நைட்டு படுக்கும்போது வந்து நான் ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் நமக்கு வேணும் அப்படின்றதுனால இப்போ அரைக்கிறதுக்கு பார்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். தக்காளியை போட்டுக்கலாம். அது கூடவே வெங்காயத்தையும் போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய் 2 போட்டுக்கலாம் அது கூடயே நம்ம காரத்துக்கு. ஏன்னா குருமா வந்து ரொம்ப காரமாக இருக்காது, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். நம்ம இந்த குருமா வந்து நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, நம்ம தேங்காய் சாதம் செஞ்சோம் அதுக்கு அப்படிலாம் சுட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு வந்து நமக்கு தனியாக புதுசாக நம்மையும் போட்டுக்கலாம். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது, அதனால் நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா ஒரு 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. போட்டு எல்லாம் சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க இந்த மாதிரி. இதுக்கு தண்ணியெல்லாம் விட தேவையில்லை, நம்ம தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். அதனால் நீங்கள் அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ நம்ம குக்கரில் வைக்கலாம். நம்ம அடி பாத்திரம் வந்து நம்ம கனமாக இருக்கணும். நம்ம வானல் கூட நமக்கு கனமாக இருந்ததுன்னா பரவாயில்லை. குக்கரில் தான் நம்ம எல்லாமே வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் நான் குக்கர்லேயே தாளிச்சிக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் விட்டுக்கிருக்கேன். எண்ணெய் விட்டு அதுக்கு ஒரு பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, 4 அன்னாச்சி பூ. அன்னாச்சி பூவில் வந்து நான் இதெல்லாம் இருக்குது, நான் 3 பீஸ் போட்டிருக்கேன். ஆனால் பாதி அன்னாச்சி பூவு, கொஞ்சமாக ஜாதிபத்திரி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம தாளிச்சு வைக்கலாம். சின்னதாக நான் மராட்டி இது போட்டிருக்கேன், ஜாதிபத்திரி. அதை நான் கையில் எடுத்து காட்டுறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதை நம்ம அதில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நல்லா வதங்கணுன்றது கூட அவசியம் இல்லை, நமக்கு ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஒரு பாதி அளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். மறுபடியும் நம்ம வதக்க தான் போகிறோம், அதனால் வந்து பாதி அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இது கூடயே நம்ம வந்து தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு அது கூட வந்து நமக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதக்கணும், நமக்கு சீக்கிரமாக வந்து வதங்கி வரும். அதனால தான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு தான் போடுறேன் பாருங்கள். உப்பு ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூனு கரம் மசாலா அது போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா போட்டு வதக்கிக்கலாம். இப்போது பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போது குக்கர்லேயே போட்டு அதிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுது வந்து சுத்தமாக அதில் போட்டுக்கலாம். நம்ம தண்ணி இது வரைக்கும் இன்னும் நம்ம தண்ணி விடலை, தண்ணி போட வேண்டாம். நான் சொல்கிறேன் அப்புறமே நம்ம எப்போ எந்த டயத்தில் நம்ம தண்ணி விடணும் அப்படின்றத. இதை வந்து நல்லா சுருண்டு வதங்கி வரணும். அதில் இப்போ நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கணும். இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் வந்து சும்மா ஒரு சில்லி இருந்தால் போதும், நிறையா தேங்காய் போட தேவையில்லை. ஒரு சில்லி அப்படின்னா ஒரு 2 விரல் அகலத்துக்கு 2 விரல் அகலத்துக்கு ஒரு விரல் நீட்டு இருந்தால் போதும். அதுதான் ஒரு சில்லி கணக்கு. இப்போ வந்து நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் தான். தனியாத்தூளும் தனியாவும் மிளகாயும் ரெண்டும் கலந்து அரைச்சது. உங்கள்கிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டுக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூனு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் நம்ம. அதனால் அந்த காரம் வந்து நமக்கு நிறையா போட்டுட்டோம் அப்படின்னா குருமா வந்து குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால தான் இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 3 முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட கசகசா இருந்தது அப்படின்னா போட்டுக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் போடலை. அது போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நமக்கு குழம்பும் நல்லா நமக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் எடுத்து கொடுக்கும். ஆனால் நாங்கள் வந்து அந்த கசகசா வந்து நான் சேர்க்கலை இந்த வாட்டி. நல்லா சுருண்டு வந்திருக்குது பார்த்திங்களா? அப்போ தேங்காயை அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நமக்கு சுருண்டு வரும்போது நம்ம இப்போ வந்து ஒரு 2 கிளாஸ் வந்து 1.5 கிளாஸ் கிட்ட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். 1.5 கிளாஸ்லேருந்து 2 கிளாஸ் வரைக்கும் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நிறைய தண்ணி விட்டுறக்கூடாது, குருமா வந்து கொஞ்சம் திக்னஸ் இருக்கணும். அதனால தான் நான் வந்து 1.5 கிளாஸ் தான் இப்போ ஊற்றிருக்கேன். பத்தாது அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ குருமா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ அது கூட நம்ம எல்லா காய்களையும் போட்டுடலாம். நம்ம வந்து இந்த காய் தான் போடணும் அப்படின்றதில்ல. இது கூட கேரட்டு, பீன்ஸு, கருணக்கிழங்கு இருந்தால் கூட போட்டுக்கலாம், முருங்கைக்காவும் போட்டுக்கலாம், கத்திரிக்காய் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன காய் இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம போடலாம். நான் பட்டாணி போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன், சொரக்காய் போட்டிருக்கேன். இது 3 காயுமே நான் அப்படியே போட்டுட்டேன். நான் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், நமக்கு குழம்பும் நல்லா இருக்கும். நமக்கு தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு இதுக்கெல்லாம் இதை வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
புலவு சாதம் செய்வாங்க பார்த்திங்களா, ஒயிட் சாதம், கீ ரைஸு அப்படின்ட்டு. அந்த கீ ரைஸு கூட இந்த மாதிரி குருமா வச்சு சாப்பிட்டோம், அது கூட வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ நல்லாவும் இருக்கும். இந்த நேரத்தில் உப்பு பத்தலை, அதனால் மறுபடியும் நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். மொத்தத்துக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து அந்த தேங்காயை, அரைச்ச தேங்காயை அது கூடயே விட்டுடலாம். காயெல்லாம் வேகலைன்னு நினைக்க வேண்டாம். இப்போ குக்கர் வச்சு நான் குக்கர் மூடி போட்டு நான் வேக வச்சிடுவேன். தேங்காயை ஊற்றிட்டு நம்ம தேங்காயை கழுவி ஊற்றுறதுக்கு தண்ணி மொத்தத்துக்கு இது 2 கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். 400 ml தண்ணி. நல்லா கொதிக்கட்டும். இந்த நேரத்தில் வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து நமக்கு உங்கள்கிட்ட புதினா இருந்தது அப்படின்னா நீங்கள் புதினா இலையை கூட போட்டுக்கலாம். என்கிட்ட புதினா இல்லை, நான் மல்லி இலையை தான் நான் போடுறேன். புதினா இலையை போட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். டேஸ்ட்டு அந்த வாசனை அந்த டேஸ்ட்டே ஒரு மாதிரி இருக்கும். என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, அதனால் நான் மல்லி இலையை போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது குருமா. இந்த டயத்தில் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டுட்டு நான் வந்து ஒரு விசில் தான் விடுறேன். உங்கள் குக்கர் எப்படின்றதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சுக்கோங்க. 1லேருந்து 2 வரைக்கும் கூட வைக்கலாம். நான் ஒரு விசில் தான் வச்சுருக்கேன். நான் மீடியமில் வச்சு நான் ஒரு விசில் விட்டால் எனக்கு போதும். இன்னொரு விசில் விட்டோம் அப்படின்னா பட்டாணி பட்டாணியாகவே இருக்காது, எல்லாம் கஞ்சியாக போயிடும். அதனால் வந்து நான் ஒரு விசில்லையே நான் நிப்பாட்டிட்டேன். அந்த ஒரு விசில்லையே நமக்கு வந்து அந்த பச்சை பட்டாணி வந்து நமக்கு எப்போயுமே சீக்கிரம் வந்துடும். விசில் வந்துடுச்சு. இந்த வெள்ளை பட்டாணி வாங்கினீங்க அப்படின்னா அதை 4-5 விசில் தான் விடணும். அது கூட என்னுடைய குக்கரில் நான் ரெண்டு விசில் வச்சேன்னாக்கா எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அது விசில் வந்துடுச்சு. நான் அதை தூக்கி அந்தாண்ட அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன் ஒரு வாணலில். இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கிறேன். உப்பு வந்து 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக தான் போடுறேன். நம்ம என்னென்ன ஒரு டம்ளர் தான் நம்ம அரிசி ஒரு போட போகிறோம். அதனால் வந்து நான் 3/4 டம்ளர் 1/4 டம்ளர் 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். இந்த மாதிரி மாவு போட்டதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த தண்ணியிலேயே தண்ணி பத்தாத மாதிரி தெரியும், ஆனால் தண்ணி இதுவே நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து நம்மளால் கை வச்சு பிசைய முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் இருக்கட்டும். நமக்கு கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம எடுத்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா மாவும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம எல்லா மாவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ கை பொறுக்கிற சூடு இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வெறும் கையை தொட்டோம்னா நம்ம கையில் மாவு ஒட்டிக்கும். கொஞ்சமாக தண்ணியை வந்து கையை நனைச்சிட்டு அப்படியே நீங்கள் மாவு எடுத்து பசைஞ்சிக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. கையில் இப்போ வந்து நமக்கு கை பொறுக்காது அந்த சூடு. அதனால் தண்ணியை அப்படி தொட்டுட்டு நுனி விரலில் தொட்டுட்டு அப்படியே நம்ம வந்து மாவு பிசைய எடுத்துக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதான் தண்ணியே. இதுக்கு மேலே நமக்கு தண்ணியே தேவைப்படாது. இது நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஆனால் நல்லா பிசையணும். பிசைஞ்சாதான் நமக்கு வந்து பூரி வந்து நல்லா உப்பலாக கிடைக்கும். இல்லைனாக்கா சப்பாத்தி மாதிரி ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே நல்லா பிசையணும். இதை ஒன்று போல் பிசைஞ்சாதான் நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அந்த உப்பியும் வரும் நல்லா. நமக்கு நல்லா உப்பெல்லாம் வரணும் அப்படின்னா நம்ம பிசைகிறதுல தான் இருக்குது. கொஞ்சமாக வேணால் எண்ணெயை தொட்டுக்கிட்டு கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெறும் தண்ணியை விடாதீங்க. தண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி மாதிரி பண்ணும்போது நமக்கு சரியாக வராது. பூரி வந்து நமக்கு உப்பெல்லாம் வராது. தண்ணியாக போயிடுச்சின்னா சப்பாத்தி மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், தண்ணி வந்து நிறையா ஊற்றிடாதீங்க. அவ்வளோதான் தண்ணி, முக்கால் டம்ளர் தான் நம்ம தண்ணி வைக்கணும். இந்த மாதிரி நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே நல்லா கல்லில் வச்சு நல்லா அடித்து பிசையணும். இப்போ நான் பிசைஞ்சிட்டேன். இப்போ உருட்டிக்கலாம். நம்ம மாவு உருட்டி நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சால் தான் நமக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால தான் நான் அவ்வளோ நேரம் பிசைகிறது அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ வந்து சப்பாத்திக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எப்பயும் மாவு எடுக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். நம்ம பெரிய சப்பாத்தி பெரிய பூரியாக போடுறோம் அப்படின்னா இது வந்து நான் சின்னதாக ஒரு கிண்ணத்தில் வச்சு நான் கட் பண்ண போகிறேன். அதனால் இந்த அளவுக்கு எடுத்தோம்னா இதுலேயே நமக்கு மீதி மாவு கிடைக்கும். அந்த மாவு வந்து அடுத்த மாவு கூட சேர்த்து கூட நம்ம பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி போட்டுக்கலாம். சப்பாத்தி மாதிரி உருட்டிக்கலாம். அப்புறம் பூரியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெருசாக நீங்கள் சப்பாத்தி மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம ரெண்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டு நான் திருப்பி மூடி வச்சுருக்கேன். இல்லைனாக்கா காஞ்ச மாதிரி ஆகிடும். நமக்கு அப்புறம் சப்பாத்தி உருட்டுறதுக்கு சரியாக வராது. நான் இதுக்கு ராகி மாவு தான் எடுத்துருக்கிறேன். இந்த ராகி மாவு எடுத்து நம்ம நல்லா தட்டி இந்த மாதிரி நம்ம நல்லா சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இது உருட்டுறதுக்கு சப்பாத்தி கோதுமை மாவில் நம்ம உருட்டுற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரியே நமக்கு வந்து இந்த மாவு பக்குவமே தான் நமக்கு வந்து கொழுக்கட்டை செஞ்சாலும் இந்த மாவு பக்குவம் தான் வரும். இடியாப்பம் பண்ணினாலும் இதே பக்குவம் தான் வரும். முறுக்கு போட்டாலும் இதே முறுக்கு சுட்டால் கூட இதே பக்குவத்துக்கு தான் நம்ம மாவு பிசையணும். அது மாதிரி வந்து நீங்கள் சரி பார்த்துக்கிட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி ஆகிடும். தண்ணியெல்லாம் அதிகமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா மாவு என்ன பண்ணுறதுன்றதே தெரியாமல் போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் 2-3 சப்பாத்தி நான் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துக்கிட்டு நான் இப்போ நம்ம வானல் போகலாம். நம்ம அப்படியே கூட போட்டுக்கலாம். அப்படியே போட்டோம்னா நமக்கு அந்த ஷேப் கிடைக்காது. ரெண்டாவது இந்த ஓரமெல்லாம் வந்து கேழ்வரகு மாவுன்றதுனால அது வந்து நமக்கு அந்த சைனிங் வந்து கிடைக்காது. விரிசல் விரிசலாக இருக்கும். நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு நல்லா ஒரு அழகாக இருக்காது பூரியை பார்த்தோம்னா. அதனால தான் நான் வந்து ஒரு கட்டரை போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். என்கிட்ட கட் பண்ணுற அளவுக்கு இது தான் இருக்குது. இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாவு அந்த மாவு கலந்து கூட நம்ம இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி திரட்டிட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெயை விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. போட்டோம்னா அப்படி மாதிரி டக்குன்னு உப்பி வந்துடணும். அதை அந்த அளவுக்கு நமக்கு வந்து எண்ணெய் காயணும். இப்போ பாருங்கள் அப்படியே எவ்வளோ அழகாக வருதுன்னு, எவ்வளோ உப்பலாக வருதுன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நமக்கு எண்ணெயும் சூடாக இருக்கணும், மாவும் கரெக்டாக பசஞ்சு இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும், கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூரி எல்லாத்தையும் நம்ம போட்டு விட்டுடலாம். இதே மாவுலேயே நம்ம சப்பாத்தியும் இதே பக்குவத்துக்கு தான் மாவு பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி போட்டுக்கணும். உங்களுக்கு இது வெறும் ராகி மாவு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா கொஞ்சம் கோதுமை மாவு கலந்துக்கோங்க. அது இன்னும் கூட நல்லாவே இருக்கும். நமக்கு அந்த கோதுமை மாவு ராகி மாவு ரெண்டுமே கலந்து சாப்பிட்டாலும் நமக்கு நல்லது தான். இப்போ சுகர் பேஷண்ட்டெல்லாம் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து பூரி சாப்பிடணும் போல் இருக்கும் ஒரு ஒரு நேரம். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ராகியில் வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். எப்பயோ ஒரு டைம் தானே கொடுக்க போகிறோம், எண்ணெய் பலகாரமாக இருந்தாலும் கூட. அதனால் வந்து நம்ம இந்த ராகி மாவில் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நம்மளே அவங்களுக்கு மட்டும் வெறும் கஞ்சி வெறும் களியை கொடுக்கறத விட ஒரு நாளைக்கு இந்த மாதிரி மாற்றி கொடுத்தோம்னா நமக்கு அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளும் அன்றைக்கி கோதுமையில் பூரி போட்டுக்கலாம். நல்லா உப்பி வரணும். இந்த மாதிரி உப்பி வந்தால் தான் நமக்கு மாவு வந்து பக்குவம் கரெக்டாக இருக்குது, எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது அப்படின்றது தெரியும். இல்லை அப்படின்னாக்கா அப்படியே அமுங்கின மாதிரியே இருக்கும், மேலே வந்து நமக்கு உப்பலாகவே வராது, ஒரு மாதிரி ஆகிடும்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் ரவாயை கூட போட்டு இது கூட கலந்து நம்ம பூரி போட்டுக்கலாம். ரவா போட்டோம் அப்படின்னா மேலே வந்து அது தனியாக வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியும். அது பார்க்குறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு ஒரு அழகாக இருக்காது. கோதுமை மாவு வேணும்னா இது கூட நம்ம நீங்கள் கலந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே நம்ம வந்து அப்போ வந்து நம்ம இந்த மாவுக்கு வந்து நம்ம சுடு தண்ணியெல்லாம் வச்சு நம்ம கலர தேவையில்லை. கோதுமை மாவும் ராகி மாவும் ரெண்டும் கலந்து விட்டுட்டு நம்ம பச்சை தண்ணியை ஊற்றியே கூட நம்ம கலந்து நம்ம சப்பாத்தி மாதிரி போட்டுக்கலாம், பூரி போட்டுக்கலாம், சப்பாத்தியும் போட்டுக்கலாம். அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ மாவோட மாவு கலந்ததுனால அது ஒன்று உடஞ்சிடுச்சு. மேலே வந்து நல்லா உப்பி வந்து அது அப்படி உடஞ்சிருக்குது. வாங்க, இப்போ குருமா எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ விசில் எடுத்துட்டேன். குருமா அப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. விசில் அடங்கட்டும்னு தான் வச்சுட்டு நான் இப்போ பூரி போட்டுட்டு இருந்தேன். இப்போ மேலே வந்து நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை வந்து தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு இந்த அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, ஆப்பத்துக்கு, இது கூட வந்து புட்டுக்கு கூட வந்து கேரளாக்காரங்களாம் புட்டுக்கு கூட இந்த குருமாவை வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. பட்டாணி கறி அப்படிம்பாங்க, கொண்டக்கடலை கறிம்பாங்க. அது வந்து இதே மெத்தடில் தான் வைப்பாங்க. புட்டுக்கு கூட இதை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ குருமாவும் சப்பாத்தியும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். Thank you.